ப்ரீஷியஸான மொமெண்ட். இதனால இங்கே இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லார் சார்பாகவும் நான் அண்ணாக்கு பெரிய thanks சொல்லிக்கிறேன். இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நமக்கு ப்ரைஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப thank you அண்ணா. இதை நீங்கள் எப்பயுமே கண்டினியூ பண்ணணும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கணும். தம்பி தங்கச்சிங்களுக்கு ஒன்றுனா இவர் துடிப்பார். நம்ம ஆசைப்பட்டு ஏதாச்சும் கேட்டால் அது எதுவாக இருந்தாலும் இவர் பண்ணுவாருங்க. அவர் யாரு? அவரு தாங்க நம்ம தளபதிங்க. அண்ணா, எங்க எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கு, அதை உங்க ஸ்டைலில் கேட்கலாமா? இந்த எலெக்ஷன்ல நீங்க ஜெயிச்சு செம்மையா ஆட்சி பண்றது தான் உங்களை ஜெயிக்க கூடாதுன்னு நினைக்கிற எல்லாருக்கும் நீங்க கொடுக்குற பெரிய பதிலடினா. அதுக்கு என்னோட ஃபர்ஸ்ட் ஓட் நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு. நான் உங்களை சப்போர்ட் பண்றேன், நீங்க எல்லாரும் அண்ணாவை சப்போர்ட் பண்றீங்களா? கேட்கல சத்தமா. Thank you so much அண்ணா. ஒரு ரெக்வெஸ்ட்னா, என்னோட அண்ணாவா என்னோட அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் இந்த ஷால் போத்தி அவங்கள ஹானர் பண்றீங்களா?